ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த Intro முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello my dear friends and viewers, welcome back to our channel. நான் உங்கள் Sara from Sara Tarot. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். And stay positive. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, most requested and most awaiting ஒரு டாபிக் தான். ஸோ நீங்கள் எல்லாரும் நிறைய கேட்டிருந்தீங்க, ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக வீடியோஸ் அப்பப்போ அப்லோட் பண்ணுங்கள் அண்ட் வீக்லி ஒன்ஸாவது அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்றது. ஏன்னா நம்ம சேனலில் வர ரிலேஷன்ஷிப் வீடியோ ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும்ன்றது எனக்கு வந்த ஃபீட்பேக்ஸ்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த அளவுக்கு இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம ஏன் பொறுமையாக கொடுக்குறோன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி கொடுத்தா தான் வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களை ஒரு கரெக்டான ஒரு கைட்லைன்ஸில் கொண்டு போக முடியும். அதனால தான் இந்த ரிலேஷன்ஷிப் ரீடிங் வந்து நான் கொஞ்சம் தள்ளி தள்ளியே வந்து போடுறது. ஸோ இது தெரிஞ்சவங்களுக்கு, ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இது வந்து இப்போது நம்ம பார்க்க போகிறது ஒரு கலெக்டிவ் ரீடிங், பிக்கப் கார்டெலாம் கிடையாது. யாரெல்லாம் இந்த ரீடிங் பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து ரெசனேட் ஆகும். ஸோ ரெசனேட் ஆகுறது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, ரெசனேட் ஆகாததை விட்டுருங்க. ஏன்னா இது ஜென்ரல் ரீடிங். ஸோ உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், ராசி, உங்களுடைய பர்சன் நேம்லாம் வச்சு பார்க்கும்போது தான் அக்யூரேட்டான ஒரு ரீடிங் தெரியும், நம்ம அதுக்கான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்க முடியும். அப்படியான ரீடிங் வேணும்னா நீங்கள் WhatsApp நம்பர் தெரியுது இல்லையா, இந்த நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக பர்சனல் ரீடிங் ஃபீஸ் இருக்கும். ஃபீஸ் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுடைய பர்சனல் ரீடிங் எடுத்து வேணால் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம உங்களுடைய எனர்ஜி, உங்கள் பர்சனோடைய எனர்ஜி, ஸோ அவங்களோட current feelings and third party situation என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத இந்த ரீடிங்கில் நம்ம ஜென்ரலாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்து, சாரி, இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து I love my partner அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லவ் ரீடிங்கில் என்ன மாதிரியான டாபிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றது தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாரும் நிச்சயமாக லைக் பண்ணுங்கள், பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள் அண்ட் நிறைய ஷேர் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய எனர்ஜி வந்து பார்க்கலாம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது? What's your energy? Okay, I think வந்து நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிறீங்க, கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்க. What ever behind, என்ன தான் வந்து உங்களுக்குள்ள சண்டைகள் இருந்தாலும் வாக்குவாதங்கள் இருந்தாலும், ஆனால் நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கம்ஃபர்ட் ஜோனை தான் வந்து பார்க்குறீங்க. லைக் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஒரு வீடு மாதிரியான சூழல். சொந்த வீட்டில் நம்ம எப்படி சுதந்திரமாக இருப்போம், எங்கே தான் சுற்றினாலும் எக்ஸ்பென்சிவான ஹோட்டல்ஸில் தங்கினாலும், என்ன தான் வந்து நம்ம வெளியூர் பயணங்கள் வெளிநாடுகளுக்கு போனாலும் வந்து நம்ம தாய்நாட்டில் நம்மளுடைய வீட்டில் இருக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்ஃபர்ட்னஸ், யார்கிட்டையும் உணர முடியாத அந்த ஒரு கம்ஃபர்ட்னஸ், அந்த ஒரு சேஃப்டியை, அந்த ஒரு ஃப்ரீடமை, ஓகே, இவங்கக்கிட்ட நீங்கள் வந்து உணர்ந்திருக்கீங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் பழகும் போது அது நிறைய உங்களுக்குள்ளே வந்து அது வெளிப்பட்டிருக்கு. பட் இப்போது கொஞ்சம் சண்டைகள் இருக்குது, அவங்க மேலே உங்களுக்கு சில மனஸ்தாபங்கள் இருக்குது, கோபங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இது எல்லாருக்கும் அந்த கோபங்கள் இருக்காது. உங்களோட பார்ட்னர் மேலே உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்காது. சில பேருக்கு மட்டும் அந்த கோபங்கள் இருக்கும். Because இப்படி வந்து புரிஞ்சிக்காம பேசுகிறாங்களே அப்படின்ற ஒரு சின்ன சின்ன கோபங்கள், சண்டைகள் அது வந்து இருக்கும், சரிங்களா? பட் என்னதான் இருந்தாலும் அவங்கள நீங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அவங்க மேலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, மிகப்பெரிய ஒரு லவ் இருக்குது. லைக் ஸோ இந்த ஃபிசிக்கல் அட்ராக்ஷனும் அதிகமாக இருக்கும், இன்டிமேட்டான ஒரு லவ் இருக்கும், ஸோ இன்டென்ஸ்டான ஒரு லவ் இருக்கும், ரொம்ப பேஷனேட்டான லவ் இருக்கும். அவங்க மேலே உங்களுக்கு இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க தான் உங்களுடைய சோல்மேட், அவங்க தான் உங்களுடைய ட்வின் ஃப்ளேம், அவங்க தான் உங்களுடைய மேட் ஃபார் ஈச் அதர். இப்படி தான் நீங்கள் அவங்கள வந்து நினச்சி ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ உங்களோட எனர்ஜியில் கண்டிப்பாக அவங்க மேலே கோபங்கள் இருந்தாலும் பட் எதுக்காகவும் அவங்கள விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 அவங்க மேலே அட்ராக்ஷனாக இருக்கிறீங்க. ஓகே, அண்ட் நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக ரூடாக இருப்பீங்க, ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பீங்க, செல்ஃப் ரெஸ்பெக்டபுளாக இருப்பீங்க. பட் அவங்கக்கிட்ட மட்டும் அதெல்லாம் வந்து காணாமல் போயிடும். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் பேசினாலே லைக் ஒரு குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுறது, ஏதாவது கற்றுக்கணும்னு நினைக்கிறது அவங்க சைட்ல இருந்து, அந்த ஈகோ பார்க்காம, ஸோ அவங்க சொல்கிறதையும் வந்து கேட்குறது, அந்த சஜஷனையும் லைக் இந்த மாதிரி தான் இருப்பீங்க. ஸோ இப்போவும் உங்களுடைய எனர்ஜி அவங்க மேலே இப்படி தான் இருக்குது. Okay, nine of wands. But இப்போ ஒரு சில குழப்பங்கள் அவங்க மேலே உங்களுக்கு இருக்குது, அதனால கொஞ்சம் வந்து தள்ளி விலகி இருக்கிறீங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நீங்கள் அவங்க மேலே காட்டின அந்த ஒரு ரஷ் இருக்கு இல்லையா, லவ்லாம் அப்படிதான் இருக்குது, அந்த சேஸ் பண்ணியிருப்பீங்க ரொம்ப, அது இப்போ குறைவாக இருக்குது. நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் அந்த மாதிரியான சேசிங் விஷயங்கள்லேருந்துலாம் கொஞ்சம் தள்ளி இருக்கீங்க. Because ஒரு இமோஷ்னலி உங்களுக்கு ஒரு கொலாப்ஸ் இருக்குது, ஒரு அன்ஸ்டெபிலிட்டி இருக்குது. உங்களோட இமோஷ்னல் நீட்ஸ் அப்போ அவங்க வந்து வராமல் இருந்திருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு லைக் அவங்க சைட்லேருந்து கிடைக்கிற அந்த இமோஷ்னல் பாண்டிங், கனெக்ஷன் அண்ட் ஒரு தெளிவு உங்களுக்கு வேறு யார்கிட்டையும் கிடைக்கல. அதனால அவங்கக்கிட்டையும் போய் கிடைக்காததுனால ஸோ இமோஷ்னலி ஒரு அன்செட்டில்டாக இருக்கீங்க, ஒரு இன்ஸ்டெபிலிட்டியாக இருக்கிறீங்க. ஸோ எதை நம்புறது, எதை நம்ப வேணாம், என்ன பண்ணுறது, என்ன பண்ணக்கூடாது, லைக் என்ன மாதிரியான எமோஷன்ஸை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்றது எதுவுமே வந்து தெரியாமல் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கிறதால ஸோ எல்லாத்துக்கிட்ட கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணி இருக்கிறீங்க. ஸோ இதுதான் வந்து உங்களோட எனர்ஜியாக இப்போ வந்து இருக்குது. ஓகே, ஸோ இப்போ அவங்களுடைய எனர்ஜி இந்த ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். What's your person's energy for this relationship? People watching this video. Okay.
ஸோ அவங்களோட எனர்ஜி கண்டிப்பாக உங்களை நிறைய மிஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஓ ஓ ஓ ஸோ நிச்சயமாக மிஸ் பண்ணுவாங்க. உங்களோட இருந்த அந்த டைமெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. நிறைய ஹாப்பினஸ் கிடைச்சிருக்கு. நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிங்க. ஃப்யூச்சரை பற்றி நிறைய பேசியிருப்பீங்க. நிறைய குடுக்கல் வாங்கல் இருக்கும், கிவ் அண்ட் டேக் இருக்கும் உங்களுக்குள்ள. ஸோ நிறைய ஐடியாஸ் ஷேர் பண்ணிக்கிங்க. ஃப்யூச்சரை பற்றின தாட்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஹாப்பினஸை ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ அவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம எனர்ஜி பார்த்தோம், பட் கரண்ட் ஃபீலிங்ஸும் சேர்ந்து வருது. ஸோ கரண்ட் ஃபீலிங்ஸ் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். பட் இந்த எனர்ஜி வந்து அவங்களோட எனர்ஜி பேசிக்கலாக பார்க்கும்போது எதெல்லாம் அவங்க இழந்திருக்காங்களோ வாழ்க்கையில், எதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு மன ரீதியாக ஒரு வருத்தத்தில் இருந்தாங்களோ அதெல்லாம் உங்கள் மூலியமா அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதுதான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்கான ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஸோ எதெல்லாம் லைஃப்பில் மிஸ் பண்ணாங்களோ அது உங்கள் மூலியமா அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. பட் அவங்களுக்கும் இந்த சண்டைகள் உங்கள் மேலே இருக்குது, அதாவது மன வருத்தம் இருக்குது. ஸோ அதாவது ரெண்டு பேரும் சண்டை போடும்போது ஈக்குவலாக சண்டை போடுவீங்க. நீயா நானா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகிறது, ஒருத்தர் அமைதியாக போகிறது அப்படி இருக்காது. ஈக்குவலாக அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட், ஈகோ அது எல்லாமே ஈக்குவலாக வந்து கிளாஷ் ஆகும். அந்த மாதிரி சண்டை போடுறதுனால ஸோ நீங்கள் எப்படி சண்டை போடும் போது நினைக்கிறீங்களோ அதே தான் அவங்களும் நினைக்கிறாங்க. சரிங்களா? என்ன இது ரொம்ப பண்ணுறாங்க, நம்ம சொல்கிறத கேட்கவே மாட்றாங்க, அவங்க சொல்கிறத என்ன கரெக்டுன்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி ஆக்ஷன்லாம் இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி சேம் இருக்கும். லைக் ஆனாலும் இந்த ரிலேஷன்ஷிப்னால மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்க லைஃப்பில் நடந்திருக்கு. ஸோ வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு அவ்வளோதான் லைஃப், அவ்வளோதான் நமக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாமே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சூழலை கொடுத்துட்டாங்க, எல்லாருமே நம்மளுக்கு துரோகி ஆயிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, லைக் ஒரு எவ்வளோ பெரிய கோட்டை கட்டணும், இப்போ இடிஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு இருந்த ஒரு சூழலில் உங்களுடைய ரிலேஷன்ஷிப், உங்களுடைய லைஃப் தான் அவங்களுக்கு வந்து அகெயின் உனக்கு ஒரு லைஃப் இருக்குது, எல்லாத்துலேருந்தும் மீண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு கை கொடுத்து சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ அதை என்றைக்குமே அவங்க வந்து மறக்கவே மாட்டாங்க. சரிங்களா? என்றைக்குமே அதை தான் அவங்க வந்து நினைப்பாங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப் அப்படின்னாலே அதை தான் அவங்க முன்ன ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட எனர்ஜி இப்படி தான் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பில். பட் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க, நிறைய கிளாஷஸ் ஆகுது உங்களுக்குள்ள, வாக்குவாதங்கள் அதிகமாக வருது. ஒரு விஷயம் சொன்னால் நீங்களும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க, அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நிறைய கோத்ரூ பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க நினைக்கிறது வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இன்னும் இருக்குது, இது ரொம்ப மிகப்பெரிய அளவில் டெவலப் ஆகலை, இன்னும் இது வந்து டெவலப் ஆக நிறைய இருக்குது. இதில் புரிதல்கள், அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்குள்ளே வர்றது நிறைய இருக்குது. ஸோ இது வந்து நம்ம நினச்ச மாதிரி ஒரு முழுமையாக இன்னும் மாறலை. ஈவன் தோ நீங்கள் ஒரு 7 years, 8 years, 10 years வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலுமே, பட் ஸ்டில் இன்னமும் வந்து இது வந்து ஒரு மெச்சூர்டாக ஒரு கம்ப்ளீஷனாக வந்து மாறலை. இன்னும் ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் தான் மூவ் ஆகியிருக்கு. ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்றது தான் அவங்களுடைய எனர்ஜி அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கும் வந்து ஜென்ரலாக. ஓகே, பட் இந்த ரிலேஷன்ஷிப்பால் அவங்களுக்கு நிறைய ஒரு நியூ பிகினிங் கிடச்சிருக்கு லைஃப்பில். ஒரு பாதை போகக்கூடிய வழி தெரிஞ்சிருக்கு, எதை நோக்கி போகணுன்றது தெரிஞ்சிருக்கு, ஒரு லைஃப் பர்பஸ் தெரிஞ்சிருக்கும். அண்ட் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருப்பாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க. ஈவன் உங்ககிட்ட பேசினாலும் பேசாமல் இருந்தாலும் பிரேக்கப்பே ஆயிருந்தாலும் சரி, ஸோ அவங்க ரொம்பவே ஹானஸ்ட்டாக இருந்திருப்பாங்க. ஓகே, என்னதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலுமே. ஸோ இதுதான் அவங்களோட எனர்ஜியாக இருக்குது. ஸோ சாரி, கொஞ்சம் எக்கோ கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு நியூ ஆஃபீஸ், ஸோ இன்னும் கொஞ்சம் ஒர்க்ஸ்லாம் இருக்குது, அதனால கொஞ்சம் எக்கோ கேட்கும், சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து முக்கியமான பாயிண்ட், உங்கள் பர்சனோடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் இப்போது ரைட் now என்னவா இருக்குது? எய்தர் நீங்கள் நோ கான்டாக்டில் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, நோ கான்டாக்டில் இருந்தாலும் சரி, கான்டாக்டில் இருந்தாலும் சரி, சாரி, உங்கள் பர்சன் உங்கள் மேலே இருக்கிற கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன உங்கள் பர்சனுக்கு, அதை இப்போ நம்ம பார்க்கலாம். What's your current person's current feelings towards you? Oh, current feelings, உங்களுடைய சேரணும், உங்களுடைய கொலாப் பண்ணணும். 3 days, 3 weeks or 3 month இந்த பீரியட்குள்ளே உங்ககிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷனாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து நீங்கள் 3 டேஸில் உங்கள் பர்சனோட மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். சில பேருக்கு 3 வீக்ஸில் கிடைக்கலாம், சில பேருக்கு 3 மந்த்ஸில் கிடைக்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து நடக்கும். ஏன்னா because அவங்க இது வந்து இப்போ கரண்ட் ஃபீலிங்ஸில் இருக்குது அவங்களுக்கு. ஓகே, எஸ், ஒரு நியூ பிகினிங், ஒரு நியூ பிகினிங் வேணும், ஒரு நியூ பிகினிங் வேணும், ஒரு ரெக்கவரி வேணும். உங்கள் சைடும் வேணும், அவங்க சைடும் வேணும், ரெக்கவரி வேணும், நியூ பிகினிங் வேணும் அவங்களுக்கு. இப்போது அதுக்கான டைம் நடந்துட்டுருக்கு அவங்களுக்கு. What ever நீங்கள் என்னெல்லாம் சண்டை போட்டிங்களோ, என்னெல்லாம் ஹர்ட் பண்ணீங்களோ, எவ்வளோ பெரிய கிளாஷஸ் ஆச்சோ, எதெல்லாம் வந்து அவங்க மனசை காயப்படுத்துச்சோ, அதுலேருந்துலாம் வெளியே வந்துட்டுருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வெளியே வரீங்களோ அதே அளவுக்கு அவங்களும் வெளியே வந்துட்டுருக்காங்க. ஸோ சில பேர் வந்து லைக் இந்த மேனிஃபெஸ்டேஷன், யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பால் நான் ரொம்ப நொந்து போயிட்டேன், ஸோ இதெல்லாம் வந்து சரியாகணும், மேபி என் சைடும் வந்து மிஸ்டேக்ஸ் இருக்கலாம், அதெல்லாம் சரியாகி நாங்கள் ரெண்டு பேரும் அகைன் ரீகனெக்ஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரெக்கவரி ப்ராசஸ் அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு. So it's good news for you. So ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குது, சரிங்களா? உங்களுக்குள்ளே யார் இருந்தாலும் சரி, என்ன யார் எந்த தேர்ட் பார்ட்டி இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, என்ன உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேர் லவ் பெஸ்ட்டாக தான் இருந்திருப்பீங்க. Third party third like other situation உங்களுக்குள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய கிளாஷஸ் உண்டாகிருக்கலாம். பட் அதுலலாம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அண்டு கண்டிப்பாக அவங்களும் கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ எங்கே இது வந்து இது மிஸ்டேக் ஆகியிருக்கு அப்படின்றத ஓகே. ஸோ லாங் டிஸ்டன்ஸில் ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா உங்களை வந்து மீட் பண்ணுறதுக்கான பிளானிங்ஸ் அவங்களுக்கு வந்து போயிட்டுருக்கு. சீக்கிரம் வந்து உங்களை வந்து மீட் பண்ணணும், உங்ககிட்ட பேசணும், அட்லீஸ்ட் ஒரு ஜஸ்ட்டு சும்மாவாவது உங்ககிட்ட கான்வர்சேஷன் பண்ணணும், என்னதான் போயிட்டுருக்கு அப்படின்றது அப்படின்னு இருக்கும். அண்ட் ஃபேமிலி, உங்கள் person family man or family உமனாக இருந்தாங்கன்னாலும் ஃபேமிலியை செட்டில் பண்ணிவிட்டு, ஃபேமிலி சைடில் வந்து சில இஷ்யூஸ் இருந்ததுன்னா அதை செட்டில் பண்ணிவிட்டு உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து விரைவில் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஃபேமிலியில் ஒரு பர்சன் மாதிரி நீங்கள், ஓகே. அண்ட் உங்களை வந்து அவங்க wifey material or husband material அப்படி தான் பார்க்குறாங்க. ஸோ சீக்கிரம் உங்களை வந்து பேசணும், உங்களை வந்து மீட் பண்ணணும், பேசணுன்றதை விட உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு நிறைய இருக்குது அவங்களுக்கு. பட் ரெண்டு சைடில் அவங்க ஜகிள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று நீங்கள், இன்னொன்று அனதர் பர்சன். அது வந்து அவங்களோட ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுடைய அதர் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை எக்ஸ் பார்ட்னராக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். What ever it is, அது உங்களுடைய ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபடும். ஆனால் நீங்கள் மட்டும் இல்லை, இன்னொருத்தவங்களும் இருக்கிறாங்க லைஃப்பில். ஸோ அது வந்து ஜக்லிங் ஆயிட்டுருக்கு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நான் எப்படி இதை சார்ட் அவுட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஜகிள் பண்ணுறாங்க. பட் சீக்கிரம் அதுக்கான சொல்யூஷன்ஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷ் இருக்குது உங்கள் மேலே, ஆசைகள் இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் மேலே நிறைய ஆசைகள் இருந்திருக்கு. ஸோ இதை பண்ண முடியுமா, அதை திருப்பியும் அந்த ஆசைகளை வந்து நம்ம ஓப்பன் அப் பண்ண முடியுமா, மறுபடியும் அதுக்கான முயற்சி எடுக்க முடியுமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து அவங்க ரொம்ப தனிமையை தான் விரும்புவாங்க. ஸோ நீங்கள் இல்லாத இந்த நிமிடங்களை, இந்த டைம் பீரியடை அவங்க தனிமையில தான் கழிப்பாங்க. Because என்ன நடக்குதுன்னு அவங்களுக்குள்ள வந்து கோ த்ரூ பண்ணணும். ஓகே, ஸோ அதனால வந்து self love, self healing, recovery process இதெல்லாம் பண்ணிக்கிட்டே தென் உங்களோட பேசுறதுக்கு, உங்களை மீட் பண்ணுறதுக்கான ஒரு சூழலும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் ரெண்டு அதர் சைட் பர்சனோடையும் கொஞ்சம் ஜக்லிங் வந்து இருக்கும். ஓகே ஓகே இந்த சைடு கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டாவது அந்த பக்கம் போகலாம், என்னன்றதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். So wait for it. Okay, இது உங்கள் பர்சனோடைய கரண்ட் ஃபீலிங்ஸாக இருக்குது. இப்போது அந்த third party situation, third party இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனை பற்றி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஜென்ரல் ரீடிங். இது மாதிரி உங்களுக்கு பர்சனலாக பார்க்கணும், அக்யூரேட்டாக பார்க்கணும், சொல்யூஷன்ஸ் வேணும், உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு பதில் வேணும்னா நீங்கள் Whatsapp நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் கொடுப்பேன். நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கலாம். அண்ட் சொல்யூஷனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். Third party situation, third party ரொம்ப ரொம்ப மெனக்கடுறாங்க. ஸோ உங்கள் பர்சனை வந்து அவங்க லைக் கைக்குள்ளே வச்சுக்கிறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறதா இருக்கட்டும், ரொம்ப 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 மெனக்கெடுறாங்க. ஃப்ளர்ட் பண்ணுவாங்க, எமோஷ்னலாக வந்து நிறைய ஃப்ளர்ட் பண்ணுவாங்க, பாண்டிங் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ உங்கள் சைடு வர விடாத அளவுக்கு அவங்க வந்து அவங்க சைடு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. எப்படின்னா அன்பை காட்டி தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதுக்கான வேலைகள் நிறைய செய்வாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்கும் வராது. சில பேருக்கு என்னென்னா அந்த தேர்ட் பார்ட்டிஸ் வந்து அவங்களுடைய ஒர்க்காக தான் இருக்கும், தேர்ட் சுச்சுவேஷனாக இருக்கும். சரிங்களா? ஸோ ஒர்க் உங்களை தாண்டி ஒர்க் மேலே ரொம்ப அதீத ஒரு அன்பு இருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்டிங்கன்னா என்னுடைய ப்ரொஃபஷன் தான் என்னுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் அப்படின்வாங்க, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பர்சன் ஒர்க்கில் அடிக்டடாக இருக்காங்க, அதன் மேலே ரொம்ப தீவிரமாக காதலாக இருக்காங்க. ஸோ அது போயிட்டுருக்கு இது சில பேருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து தேர்ட் பார்ட்டிஸ் இருக்கிறாங்க. அந்த தேர்ட் பார்ட்டி வந்து அவங்களுடைய அம்மா அப்பா இல்லை அவங்களுடைய பார்ட்னராக இருக்கட்டும், எக்ஸ் பார்ட்னராக இருக்கட்டும், whoever it is, but அவங்க என்னோட தான் இருக்கணும், என்னை தாண்டி போகக்கூடாது, அதுக்கு நான் வந்து என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியான வேலைகள் தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க தேர்ட் பார்ட்டி. ஓகே, ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் எதனால உங்களுக்குள்ள இவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, ஸோ எதனால இப்படி ஸ்டக்கப் ஆயிருக்கு அப்படின்றது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, சில தேர்ட் பார்ட்டிஸ் வந்து சில பேர் மட்டும் உங்கள் பர்சனை வந்து லைக் ஏதாவது ஸ்பெல் மேஜிக் அந்த மாதிரி பண்ணி, like white magic, spell magic அந்த மாதிரி பண்ணி வந்து வசியம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி பண்ணி உங்கள் பர்சனை கைக்குள்ளே வச்சுக்க பார்ப்பாங்க. Because அவங்க வந்து அவங்கள தாண்டி வேற எங்கேயும் போகக்கூடாது. உங்களுக்கு எப்படி உங்கள் பர்சனோ அது மாதிரி அவங்களுக்கு அவங்க பர்சன். ஓகே, என்னோட நபர் என்ன தாண்டி வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த கட்டுக்குள்ளே வந்து வச்சுருப்பாங்க. Okay, yes yes absolutely yes. So அவங்களால முடியும், அவங்களால உங்கள் பர்சனால் உங்ககிட்ட வர முடியும், இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் ஸ்டெப் கொண்டு போக முடியும். பட் அந்த தேர்ட் பார்ட்டி வந்து அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் மேற்கொண்டு போக அடுத்த லெவலுக்கு போகக்கூடாதபடி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பட் உங்கள் பர்சனால அது முடியும். நீங்கள் கேட்குற கமிட்மெண்ட்டோ இல்லை நீங்கள் கேட்குற what ever it is எந்த இருந்தாலும் செய்ய முடியும். பட் தேர்ட் பார்ட்டி ஸ்டக் பண்ணி வச்சுருக்காங்க அவங்கள. ஓகே, ஸோ கண்டிப்பாக இதில் நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகளோட இந்த ரீடிங்கை பார்க்க வந்திருப்பீங்க. எஸ்பெஷலி தேர்ட் பார்ட்டி ரீடிங்கோட தேர்ட் பார்ட்டி என்ன தான் நடக்குது, உண்மையாக யாராவது தேர்ட் பார்ட்டி இருக்காங்களான்னு. ஸோ உங்களுக்கு நிறையவே கிடைச்சிருக்கும் பதில். எஸ், அவங்களுக்கு வந்து உங்களை வந்து டிப்ரெஷன் ஆக்கி ஒடுக்கிடணும், சரிங்களா? ஸோ அவங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் வந்து நீங்கள் டிப்ரெஸ்ட் ஆகிட்டு நீங்கள் ஒதுங்கி போயிடணும். அதுதான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா because அவங்களும் அதை கோத்ரூ பண்ணியிருக்காங்க. அவங்களும் உங்களால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய ஒடுக்கப்பட்டிருக்காங்க, நிறைய அமைதின்றதை விட நிறைய தனிமையான சூழலை விடப்பட்டிருக்காங்க உங்கள் பர்சனாலே. அவங்க எந்த அளவுக்கு மனவேதனமான காயங்களை அனுபவிச்சாங்களோ ஸோ அது உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதும் அவங்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கும் அந்த தேர்ட் பார்ட்டி, சரிங்களா? அது வந்து யாரை வேணால் இருக்கலாம். ஸோ இவங்க தான் அவங்க தான் பர்டிகுலராக நான் சொல்ல மாட்டேன். அது ஃபேமிலியாக இருக்கலாம், பேரண்ட்ஸாக இருக்கலாம், சிப்ளிங்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், எக்ஸாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகே, ஸோ ஒரு ஒருத்தவங்க ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி அந்த தேர்ட் பார்ட்டி யாருன்றது மாறுபடும். ஸோ அவங்க வந்து நான் உனக்காக நிறைய மாறுறேன், நான் உனக்காக நிறைய சேஞ்ச் பண்ணிக்கிறேன், நான் இந்த ஃபேமிலிக்காக தான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பிம்பத்தை கொண்டு வந்து முன்னிறுத்தி உங்கள் பர்சனை வந்து அப்படியே மேனிப்புலேட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க, மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த தேர்ட் பார்ட்டியோட சுச்சுவேஷனாக இருக்குது. பட் உங்கள் பர்சன் ஆனால் அந்த உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சந்தோஷம் அது அவங்கக்கிட்ட அது கிடைக்காது. ஸோ அது அவங்க உங்களை மீட் பண்ணணும் தான் அவங்க ரொம்ப துடிப்போடு இருக்கிறாங்க. இதில் வந்து உங்களுடைய விஷ் சேர்ந்து, ப்ரேயர் சேர்ந்து, ஸோ உங்களோட லவ், உங்களோட பர்சனோட லவ் உண்மையான அன்பாக இருந்தால் கண்டிப்பாக ஆண்டவன் வந்து கை கொடுப்பாரு. ஸோ நீங்கள் கும்பிட்ற கடவுள் கை கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம current feelings, energy, third party situation பார்த்தோம். ஸோ இந்த ரீடிங்கை பற்றின உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி I love my partner சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி பர்சனலாக ரீடிங் வேணும், இன்னும் நிறைய கிளாரிஃபிகேஷன் சொல்யூஷன் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்கள்.
பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இது வந்து அக்யூரேட்டாக நம்ம வந்து பார்க்க முடியும். ஓகே, மற்ற மெசேஜ் மாதிரி கிடையாது இது ரிலேஷன்ஷிப்ன்ற போது. ஸோ இதை விட வந்து இதில் இருக்கிறது வேறு மாதிரி கூட இருக்கலாம், இல்லை மாறுபடலாம், இல்லை வந்து அக்யூரேட்டாகவும் வரலாம். ஸோ அதனால் பர்சனல் ரீடிங் எடுத்துக்க சொல்கிறதா என்னோட சஜஷன். நீங்கள் யாரோடைய எந்த டேரோ ரீடர்ஸினுடைய சேனல்ஸினுடைய பர்சனல் சாரி ரிலேஷன் ரீடிங் பார்த்தாலுமே சரி, அதை பார்க்குறத அதை அப்படியே எடுத்துக்காதீங்க. பர்சனல் ரீடிங் உங்களுக்கு பிடிச்ச டேரோ ரீடர்கிட்டயே நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த அக்யூரேசி கிடைக்கும். ஓகே, ஸோ நான் உங்களை இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.